ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உங்களுக்காவது முதலமைச்சர் நான் சொல்லுவேன் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து திரும்பவும் டிஎம்கே வந்தா நல்லா இருக்கும் என்ன டிஎம் கே வந்து இந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து நமக்கு வந்து கல்வியே தரக்கூடாதுன்னு நினைச்சாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா கல்விக்குலாம் வந்து ஸ்டாலின் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்புறம் வந்து காலை உணவு திட்டம் எல்லாம் சொல்லுவாங்க ஈஸியா நான் காலை சாப்பாடு தானே தான் கொடுக்குறாங்க அப்படின்னு அதை வந்து அன்னைக்கு சாப்பிட்ற ஒரு பையன் கிடைக்காதான்னு தெரியும் அந்த உணவோட மதிப்பு என்ன நான் அதனால ரொம்ப நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது சென்னையில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து விஜய்கிட்ட வந்து எல்லா தொகுதியும் வேட்பாளர் இருக்காங்களா விஜய்க்கு வந்து அரசியல் நாளே இருக்கா நான் அதை நான் கேட்டுக்கிறேன் கொள்கையில ஆனால் கொள்கை என்னன்னா உங்க கொள்கை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராவிடத்தோட கொள்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா சமூகநிதி சமத்துவம் சமூக நீதினா இங்கே உள்ள எல்லாருக்குமே வந்து சமார்க்கு சமூக நீதி சமத்துவம்னா கீழே உள்ள ஒருத்தன தூக்கி வருதம் சமத்துவம் அது வந்து திராவிடத்தோட கொள்கை அடுத்து வந்து தமிழ்மொழி விட்டு கொடுக்க கொடுக்கக்கூடாது பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்காக தான் இப்போ தமிழை ஒழிக்கிறதுக்காக தான் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க அதை ஒழிக்கிறதுக்கு எதிராக தான் போராடுறார் ஸ்டாலின் அதனால் தமிழ் நீதி சமத்துவம் இது எல்லாத்தையும் வந்து மேலே கொண்டு தான் திராவிடம் இதுக்கு எதிராக நடக்கிறதா பிஜேபி அதனால் நான் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபதாறு டிஎம்கே தானே சப்போர்ட் பண்ணுறேன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஆடியோ லான்ச் நடந்துச்சு மாநாடுன்னு சொல்றாங்க ஆனால் அது ஆடியோ லான்ச் தான் அது இதே வந்து இப்போ கவி நாணவம் நடந்திருக்கு நடந்திருக்கு அவர் ஏன் பேசலன்னா அவருக்கு வந்து ஜாதி ஓட்டு வராது நான் அதை பத்தி பேசினா அதனால அதை பயப்படுறாரு அதை பத்தியே பயப்படுற அவரு எப்படி நாளைக்கு மக்களுக்காக பேச போறாரு பேசலையே ஆஹ் அது வந்து கரண்ட் அப்பேர்னா அதை பத்தியே பேசுறதுல அவர்னா சிஎம்ஆ என்ன பண்ண போறாரு ரெண்டாயிரத்தி இருபது ஆறுல